இறையுடன் நிறைவுடன் பணியேற்று சான்று பகர்ந்திட வேண்டுகிறோம். விண் தந்தையைப் போல முழு நிறைவாக உடன் நின்று வாழ்த்துகிறோம்.
இறையுடன் நிறைவுடன் பணியேற்று சான்று பகர்ந்திட வேண்டுகிறோம். விண் தந்தையைப் போல முழு நிறைவாக உடன் நின்று வாழ்த்துகிறோம்.
வாழ்க வாழ்க அருள் குருத்துவம் வாழ்க, எழுக இணைக அருள் பணிதனில் மகிழ்க. வாழ்க வாழ்க அருள் குருத்துவம் வாழ்க, எழுக இணைக அருள் பணிதனில் மகிழ்க. இறையுடன் நிறைவுடன் பணியேற்று சான்று பகர்ந்திட வேண்டுகிறோம்.
விண் தந்தையைப் போல முழு நிறைவாக உடன் நின்று வாழ்த்துகிறோம்.
ஆண்டவர் அடிமை அன்னை மரி வழியில் ஒளிர்ந்திடும் குருத்துவமே.
நேர்மை தந்தை வளனார் நெறியில் உழைத்திடும் குருத்துவமே.
மறை சாட்சியாய் வாழ்வதும் குருத்துவமே.
இறையாட்சியின் கருவியும் குருத்துவமே.
இறை தந்த உயர் வரும் குருத்துவமே. வாழ்க வாழ்க அருள் குருத்துவம் வாழ்க, எழுக இணைக அருள் பணிதனில் மகிழ்க. வாழ்க வாழ்க அருள் குருத்துவம் வாழ்க, எழுக.
ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி குருக்களின் பாதுகாவலராகிய புனித ஜான் மரிய வியானி விழா. முதல் வாசகம்.
எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் நான்கு முதல் பதினைந்து முடிய.
இஸ்ரேல் மக்கள் மீண்டும் அழுது கூறியது, நமக்கு உண்ண இறைச்சி யார் தருவார்? நாம் எகிப்தில் செலவின்றி உண்ட மீன், வெள்ளரிக்காய், கொமட்டிக்காய், கீரை, வெங்காயம், வெள்ளை பூண்டு ஆகியவற்றின் நினைவு வருகிறது. ஆனால் இப்பொழுதோ நம் வலிமை குன்றி போயிற்று. மன்னாவை தவிர வேறெதுவும் நம் கண்களில் படுவதில்லையே. மன்னா கொத்தமல்லி விதை போன்றும் அதன் தோற்றம் முத்து போன்றும் இருந்தது. மக்கள் வெளியில் சென்று அதை சேகரித்தனர். அரவை கல்லில் அரைத்தனர் அல்லது உரலில் போட்டு இடித்தனர். பானைகளில் அதை வேக வைத்து அதில் அப்பங்கள் செய்தனர். அதன் சுவை எண்ணெயில் செய்த அப்பங்களின் சுவையை ஒத்திருந்தது. இரவில் பாளையத்தின் மேல் பனி விழும்போது மன்னாவும் அதனுடன் விழுந்தது. எல்லா வீடுகளிலும் இருந்த மக்களும் தம் தம் கூடார வாயிலில் இருந்து அழும் குரலை மோசே கேட்டார். ஆண்டவரின் சினம் கொழுந்து விட்டெரிந்தது. மோசேக்கும் அது பிடிக்கவில்லை. மோசே ஆண்டவரிடம் கூறியது, உம் அடியானுக்கு ஏன் இந்த கேடு? நீர் எனக்கு கருணை காட்டாமல் இம்மக்களின் எல்லா பழுவையும் என்மேல் சுமத்தியது ஏன்? இம்மக்களையெல்லாம் நானா கருத்தரித்தேன்? நானா இவர்களை பெற்றெடுத்தேன்? பாலுண்ணும் குழந்தையை ஏந்திச் செல்பவள் போன்று இவர்களை மார்போடு ஏந்தி அவர்கள் மூதாதையருக்கு நான் வாக்களித்திருந்த நாட்டுக்கு கொண்டு செல் என்று நீர் சொல்வானேன்? இம்மக்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டிய இறைச்சிக்கு நான் எங்கு போவேன்? அவர்கள் எனக்கு முன் அழுது உண்ண எங்களுக்கு இறைச்சி தாரும் என்றும் கேட்கிறார்களே. நான் தனியாக இம்மக்கள் அனைவரையும் கொண்டு செல்லவே முடியாது. இது எனக்கு மிக பெரும் பழு. இப்படியே எனக்கு செய்வீரானால் உடனே என்னை கொன்றுவிடும். உம் பார்வையில் எனக்கு தயை கிடைத்தால் இந்த கொடுமையை நான் காணாதிருக்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இயேசு அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார், சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, வசனங்கள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்திலுள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெருந்திரளான மக்களைக் கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார்.
மாலையான போது சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்குச் சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல்தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் குருக்களின் பாதுகாவலராகிய புனித ஜான் மரிய வியானியினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவர். சிறுவயதில் பிரெஞ்சு புரட்சி நடந்து கொண்டிருந்தது. கத்தோலிக்க வழிபாட்டு முறைகள் தடை செய்யப்பட்டிருந்தன. இந்த வேளையில் தன் குடும்பத்தாரோடு சேர்ந்து நெடுந்தூரம் பயணம் செய்து திருப்பலிகளில் பங்கெடுத்தவர். பிரெஞ்சு பிரெஞ்சு புரட்சியின் காரணமாக இவரது கல்வியில் சிறிது தடை ஏற்பட்டது. எனினும் குருத்துவ பயிற்சியில் சேர்ந்து தனது முப்பதாவது வயதில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாவது ஆண்டில் குருவாக குருவாக மாறியவர். படிப்பு காலத்தில் லத்தீன் மொழியில் தேர்வதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டார். பாலி என்ற புனிதமான குருவானவரின் பொறுமை மிக்க வழிநடத்துதலால் கல்வி அறிவில் தேர்ச்சி பெற்று குருவானார். பின்பு ஆர்ஸ் நகர பங்குத்தந்தையாக மாறிய பின்பு அவர் அந்த நகரில் நிகழ்த்திய மாற்றங்கள் பல பல. பிரெஞ்சு புரட்சியானது மக்களின் ஆன்மீக வாழ்வில் மிகப்பெரிய தேக்க நிலையை உருவாக்கியிருந்தது. குடிவெறியும் களியாட்டமும் அதிகமாகியிருந்தன. இப்படிப்பட்ட எதிர்மறை தன்மைகளை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர மரிய வியானி ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தார் என்று சொன்னால் அது மிகையல்ல. இவர் புகழடைய ஆரம்பித்த பொழுது பிரான்ஸ் நாட்டின் பல்வேறு இடங்களிலுமிருந்து மக்கள் இவரை தேடி வர ஆரம்பித்தனர். எந்த அளவிற்கு மக்கள் அதிகமாக இவரை தேடி வந்தார்கள் என்றால், இவரது மறைமாவட்ட ஆயர் குருக்களுக்கான ஆண்டு தியானத்தில் இவர் பங்கெடுக்கக்கூடாது என்று உத்தரவை போட்டிருந்தாராம்.
அன்பிற்குரியவர்களே, புனித ஜான் மரிய வியானியினுடைய விழாவை கொண்டாடும் இந்த நாளில் ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் சிந்திக்கலாம். வழக்கமாக அன்றும் சரி இன்றும் சரி ஜான் மரிய வியானி என்ற பெயரை கேட்டாலே கொஞ்சம் அறிவு குறைந்தவர், கொடுக்கப்பட்ட அடிப்படை பாடங்களில் கூட முக்கியமாக லத்தீனில் தேர முடியாதவராக இருந்தவர், கொஞ்சம் முட்டாளாக இருந்தவர் என்கிற பார்வைதான் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட பார்வை எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை இன்றைய உளவியல் எடுத்துரைக்கின்றது. டாக்டர் ஹாவர்ட் கார்டனர் என்பவர் தன்னுடைய ஃப்ரேம்ஸ் ஆஃப் மைண்ட் என்ற புத்தகத்தில் அறிவை ஏழு வகைகளாக பிரிக்கிறார். அதில் ஒன்றுதான் படிப்பு அறிவு, அகடமிக் இன்டெலிஜென்ஸ். படிப்பு அறிவு என்பது கருத்துக்களை புரிந்து கொள்ளும் தன்மை, கோர்வையாக சிந்திக்கும் தன்மை, மனப்பாட சக்தி ஆகியவற்றை உள்ளடக்கியது. அண்மை காலம் வரை படிப்பு அறிவு மட்டுமே புத்திசாலித்தனத்தின் அடையாளமாக கருதப்பட்டு வந்தது. அகடமிக் இன்டெலிஜென்ஸ் இருந்தால் அவர் அறிவாளியாகவும், அது இல்லையேல் முட்டாளாகவும் கருதப்பட்ட கருதப்பட கருதப்பட்ட கருதப்படுகிற நிலைமை இன்றும் இருக்கிறது. அன்று வியானியும் அவ்வாறே குறும்படத்தில் கருதப்பட்டார். ஆனால் கார்டனர் அகடமிக் இன்டெலிஜென்ஸ் என்பது இது அறிவின் ஒரு பகுதியே எனவும், இது போக இயந்திர அறிவு, mechanistic intelligence, social intelligence, kinesthetic intelligence, aesthetic intelligence என்று பல வகையான அறிவின் வகைகள் இருக்கிறது என்று சொல்கின்றார். உலகில் பெருத்த மாற்றங்களை ஏற்படுத்திய ஒரு சிலர் தங்களது படிப்பு அறிவில் படுதோல்வி அடைந்தவர்கள்தான். உலகின் நம்பர் ஒன் பணக்காரர் பில் கேட்ஸ் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படிப்பை தொடர முடியாமல் கைவிட்டவர். உலக புகழ்பெற்ற அறிவியலாளர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் பற்றி அவரது ஆசிரியர் சொன்னது, மிக மெதுவாக வேலை செய்கின்ற மூளையும் பழக லாயக்கற்ற தன்மையும் உடைய தன் முட்டாள் கனவுகளில் மூழ்கி கிடக்கும் ஒரு மாணவன். ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய தாமஸ் ஆல்வா எடிசன் தன் பள்ளி ஆசிரியர்களால் முட்டாளாக கருதப்பட்டார். சார்லஸ் டார்வின் தன் சுயசரிதையில் இவ்வாறு எழுதுகிறார்: என் ஆசிரியர்கள் அனைவருமே என்னை ஒரு சாதாரண மாணவனாகவும் அறிவில் பின்தங்கியவனாகவுமே கருதினார்கள். இவை அனைத்திற்கும் காரணம் அறிவை பற்றிய முழுமையற்ற பார்வையே. துரதிருஷ்டவசமாக இன்றைய சூழ்நிலையில் இது இன்னும் ஒருபடி மோசமாகிவிட்டது. இன்று கட்டமைக்கப்பட்டிருக்கும் எல்லா தொழில்களும் முன்னேற்றங்களும் படிப்பு அறிவை மையம மையமாக வைத்து அமைந்துள்ளன. எனவே இந்த அறிவு இருந்தால் மட்டுமே பணம் சம்பாதிக்க முடியும் என்றாகிவிட்டது. எனவே பெற்றோர்கள் மற்ற அறிவில் வளர முயற்சிக்கும் தங்கள் பிள்ளைகளை வலிந்து படிப்பு அறிவின் எல்லைக்குள் திணிக்கின்றனர்.
மரியவியானியை பொறுத்தளவில் அவரிடம் அகடமிக் இன்டெலிஜென்ஸ் அவ்வளவாக இல்லை என்பது உண்மைதான். இதை கூட வரலாற்று ஆசிரியர்கள் பிரெஞ்சு புரட்சியின் பொழுது அவரது தடைப்பட்ட கல்வியின் காரணமாக நிகழ்ந்தது என்று சொல்கின்றார்கள். எதுவாக இருந்தாலும் அகடமிக் இன்டெலிஜென்ஸ் அவ்வளவு இல்லை என்றாலும் அவரிடம் சமூக அறிவும், அதாவது மற்றவர்களது பிரச்சனைகளை எளிதில் புரிந்து கொள்கிற தன்மையும், அதைவிட மேலாக ஆன்மீக அறிவும் அதிகமாகவே அவரிடம் இருந்தன. அவருடைய கீழ்கண்ட வார்த்தைகள் சிந்திக்கத்தக்கவை. தூய ஆவியால் வழிநடத்தப்படுகின்றவர்களுக்கு உண்மை வெளிப்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாகவே அறிவிலிகளாக கருதப்படுபவர்கள் கூட அறிவாளிகளை விட ஞானமிக்கவர்களாக இருக்கின்றார்கள். ஜெபம். இறைவா, உலகம் சார்ந்த அறிவை விட உம்மை பற்றிய அறிவில் நாளும் வளர வரம் தாரும். ஆமென்.
பங்கு தந்தையரின் புனிதரே எங்கள் அன்பு ஜான் மரிய வியானியே, குருகுலத்தின் காவலரே, குருகுல நல்மதிப்பே. பங்கு மக்கள் முன்னேறவேவும் உழைப்பை முழுமையாய் தந்தவரே, பங்கு மக்கள் நலனுக்காய் பல நற்செயல்கள் புரிந்தவரே, நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படியே நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படியே, மெல்கிசதேக்கின் முறைப்படியே.
திருப்பலி போல் உயர்ந்த செல்வம் உலகில் வேறில்லை என்றவரே. நற்கருணை முன் இரவும் பகலாய் அமர்ந்த இயேசுவை துதித்தவரே. பேய்கள் நடுங்கி பயந்து ஓட சிலுவையை கரம் பிடித்தவரே. பாவ மன்னிப்பு வழங்கிடவே இரவும் பகலாய் உழைத்தவரே. நம் உன்னத குருவாம் இயேசுவை போல் வாழ முனைந்தவரே. நம் உன்னத குருவாம் இயேசுவை போல் வாழ முனைந்தவரே. வாழ முனைந்தவரே. வாழ முனைந்தவரே. பங்கு தந்தையரின் புனிதரே, எங்கள் அன்பு ஜான் மரிய வியானியே, குருகுலத்தின் காவலரே, குருகுல நல்மதிப்பே. தடைகள் இன்னல்கள் எதுவரினும் துணிந்து எதிர்கொண்டு சென்றவரே. இகழ்வோரில் ஏளன பேச்சுக்கு ஒரு புன் சிரிப்பால் பதில் சொன்னவரே. லட்சிய பாதையில் விரைந்து சென்றவரே, குருக்களின் முன்னோடியே, ஆர்சு நகர புனிதரே, எம் பங்கின் காவலரே, எம் பங்கு தந்தையர் அனைவரும் இயேசு வழி செல்ல வேண்டிடுவீர். எம் பங்கு மக்கள் முன்னேறவே அனுதினமும் வேண்டிடுவீர்.
அனுதினமும் வேண்டிடுவீர், அனுதினமும் வேண்டிடுவீர். பங்கு தந்தையரின் புனிதரே எங்கள் அன்பு ஜான் மரிய வியானியே, குருகுலத்தின் காவலரே, குருகுல நல்மதிப்பே, பங்கு மக்கள் முன்னேறவேவும் உழைப்பை முழுமையாய் தந்தவரே, பங்கு மக்கள் நலனுக்காய் பல நற்செயல்கள் புரிந்தவரே, நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படியே நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படியே, மெல்கிசதேக்கின் முறைப்படியே.